நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
பாதுகாப்பாக நான் இருப்பேன்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்தார். பள்ளிக்கல்வித்துறைக்கு போயிட்டார். ஆனால் கிட்டத்தட்ட 8 மாதங்கள் அது அப்படியே கிடப்பில் போடப்பட்டு கடந்த மே மாதம் ஒரு கலந்தாய்வு ஆசிரியர் 22 வருஷம் ஒரு பணி நிலையில் இருக்கார், இடைநிலை ஆசிரியரா. அடுத்து நமக்கு ஒரு ப்ரொமோஷன் வெளி மாவட்டத்தில் வேலை செஞ்சதா கூட இந்த மாவட்டத்துக்கு வந்த உடனே நம்முடைய சீனியாரிட்டியை விட்டு கொடுத்து தான் நாம ப்ரொமோஷன் வந்திருக்கோம். நீ இப்ப வந்து மாநில அமைப்புல அப்படின்னு சொன்னா இதுல பாதிப்பு யாருக்கு? தொடக்க நிலையில இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தான். அப்போ நீங்க ஒரு இடத்துல நாம வேலை பார்க்கறோம். நான் இன்னைக்கு ஒரு இடத்துல என் சொந்த ஊருக்கு போயிடுறேன், பக்கத்துல அங்க ஒரு எச்எம் போஸ்ட் காலியா இருக்கு. அப்ப அங்க இருக்கிற ஆசிரியருடைய நிலைமை என்ன? பல வருடங்களாக அந்த பள்ளிக்கு வரணும், நாம ஒரு ப்ரொமோஷன் வாங்க நினைச்சார் அவர் என்ன, அவர் ரிட்டையர்ட் ஆகி அப்படியே போயிடலாமா? அப்போ 243 ஜிஓல ஒரு சிலருக்கு ஆதரவா இருக்கலாம். சார் எனக்கு சொந்த ஊரே கிடைக்குது, நீங்க ஏன் சார் கெடுக்கிறீங்க கேட்கறவங்க இருக்காங்க. உண்மை. நீங்கள் ஒருவருக்காக பார்த்தோம்னா பல ஆயிரம் பேர் தமிழ்நாடு முழுக்க பாதிக்கிறாங்க. அப்ப பல ஆயிரம் பேர் பாதிக்கும் போது அந்த பாதிப்பை மட்டுமே உணர்ந்துதான் நம்ம இந்த போராட்ட களம் அறிவிச்சிருக்கோம். அப்போ அந்த ஒருத்தர் ரெண்டு பேர் கூட தனக்கு சாதகமாக இருந்தாலும் கூட இந்த பாதகத்தில் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆசிரியர், தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியரும், பட்டதாரி ஆசிரியராகவும், நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராகவும், அடுத்தது வட்டார கல்வி அலுவலராகவும், வட்டார கல்வி அலுவலராக இன்னைக்கு இருக்கக்கூடிய மாவட்ட கல்வி அலுவலர் பணியிடம் கூட அவரு தான் தரணும் கேட்கிறோம். நான் வேண்டாம் தூக்கி போட்டிருக்கோம். எங்களுக்கு வேணும் கலைஞர் ஆட்சி, கலைஞர் வேணும், கலைஞரோட மகன் ஆட்சி வேணும்னு சொல்லி கேட்டோம். ஆனால் இன்றைக்கு கிட்டத்தட்ட 60-70 விழுக்காடு ஆசிரியர்கள் இன்றைக்கு இந்த அரசு மேல கோபத்தின் விளிம்பில் இருக்கிறாங்க. அந்த கோபத்தை தணிக்கின்ற பணியினை நம்முடைய கல்வி அமைச்சர் அவர்கள் செய்திட வேண்டும். யாரோ அவர்களுக்கு ஆதரவாக உங்களிடத்தில் பேசியதை கேட்டு நீங்கள் தவறான முடிவு எடுப்பீர்களானால் இந்த ஆட்சிக்கு நாங்கள் உத்தரவாதம் இல்லை என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, ஆட்சியாளர்கள் தயவு செய்து மனம் திருந்த வேண்டும். இங்கே கோரிக்கைகளை வென்றெடுத்து நாளைக்கே எங்களுடைய கல்வி அமைச்சர் அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் அழைத்துக் கொண்டு போய் பேசி எங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையுமே வென்றெடுக்க வேண்டும். இந்த 243 ஜிஓ கேன்சல் பண்ற வரைக்கும் நாங்கள் ஓய மாட்டோம், ஓய மாட்டோம் என்று சொல்லி இந்த நல்லதொரு வாய்ப்பினை வழங்கிட்ட அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரத்து செய், ரத்து செய். அரசாணை 243.
ரத்து செய், ரத்து செய். ஆசிரியர்களின் விரோத போக்கை சந்திக்காதே, சந்திக்காதே.
சந்திக்காதே, சந்திக்காதே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
உடனடியாக தலையிட்டு,
உடனடியாக தலையிட்டு,
ஆசிரியர்களின் கோரிக்கைகளை
ஆசிரியர்களின் கோரிக்கைகளை
உடனடியாக தீர்த்து வை.
உடனடியாக தீர்த்து வை.
ரத்து செய், ரத்து செய்.
நீங்கள் காட்டிய பாதையிலே
தாழ்கிறோம், தாழ்கிறோம்.
தாழவிடோம், தாழவிடோம்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
அரசாணை 243ஐ
அரசாணை 243ஐ
ரத்து செய், ரத்து செய். ரத்து செய், ரத்து செய். ஆசிரியர்களின் விரோத போக்கை
ஆசிரியர்களின் விரோத போக்கை
சம்பாதிக்காதே, சம்பாதிக்காதே. உடனடியாக ரத்து செய். ஒன்றிய முன்னுரிமை பறிக்கின்ற அரசாணையை ரத்து செய். ஒன்றிய முன்னுரிமையை பறிக்கின்ற பதவி உயர்வுக்கு தேர்வு என்ற அரசாணையை ரத்து செய். ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.